வணக்கங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சமையல் வந்து பச்சைப்பயிர் குழம்பு வ- செய்ய போகிறேன். கோயம்புத்தூரில் அடிக்கடி இந்த குழம்பு செய்வாங்க. இது வந்து உடம்புக்கும் நல்லது, நல்லா சுவையாகவும் இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ கவனமாக பாருங்கள். பச்சைப்பயிரை வந்து ஒரு வடசட்டியில் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் வந்து கருகாமல் நல்லா கொஞ்சம் பொறு பொறுன்னு வறுத்துக்கணும். நல்லா அதில் வறுக்கும் போதே மணம் வரும். மணம் வந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுட்டு பச்சை பயிரை கழுவிட்டு அது முங்குற அளவுக்கு போட்டுக்கணும். பச்சை பயிரை போட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும். சீரகம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அப்புறம் குக்கரை உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வர வரைக்கும் விடணும். பக்கத்து அடுப்பில் வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ பக்க பக்கத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சீ கடுகு போடணும். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதக்கி விடணும். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு பூண்டு போடணும். பூண்டு போட்டு பூண்டையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கணும். கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வணக்கி விடணும். நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் நல்லா வணங்கினதுமே என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் தக்காளி போடணும். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வணங்கணும். தக்காளி நல்லா வணங்கணும். கரண்டியில் வந்து நல்லா களைச்சி விட்டுட்டே இருக்கணும். களைச்சி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது உங்களுக்கு. அது வந்து எண்ணெயிலேயே வேகும். எண்ணெயிலேயே வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். நல்லா வணக்கி விடணும். நல்லா வணங்கின கடைசியில் நீங்கள் வந்து பச்சை பயிறு எடுத்து பச்சை பயிருக்குள்ளே அந்த தக்காளி எடுத்து கொட்டிடணும். தக்காளி வெங்காயமெல்லாம் வணக்கி வச்சுருக்கிறோமில்ல, அதையெல்லாம் எடுத்து கொட்டிடணும். பருப்பில் கொட்டிட்டு நீங்கள் வந்து நல்லா பருப்பாமத்தை வச்சு மசிச்சுக்கணும். நல்லா மசிச்சுட்டு நல்லா கொஞ்சம் மசிஞ்ச உடனே நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சா நல்லாயிருக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்து நல்லா தூவி விட்டுக்கணும். பச்சைப்பயிறு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு வந்து தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து கலந்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் செஞ்சு காமிச்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Kovai Suvai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.